ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வர தமிழ் சினிமாவில் எல்லா பெரிய மூவிக்குமே பார்த்தோம்னா ஒரே மியூசிக் டைரக்டர் ஒரே சிங்கராக தான் இருக்காங்க மோஸ்ட்லி. அது ஏன்,
அது யார்?
அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இத்தனை நாளும் நம்ம நிறைய சாங் கேட்டிருப்போம், ஆனால் அது எல்லாமே ஒரே வாய்ஸில் தான் இருக்கும். அதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா?
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்காச்சும் தெரியுமாடா? எனக்கே தெரியாது.
அதை பற்றி தான் இப்போ நம்ம கவனிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது
enna pesalam,
என்ன வேணாலும் பேசலாம். நான் உங்கள் ஏகே
வித் VK.
அதாவது இப்போ வர்ற எல்லா மூவிலையுமே பார்த்தோம்னா ஒரே ஒரு மியூசிக் டைரக்டர் தான் இருக்காங்க. அந்த மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தோம்னா
அதான் வந்த உடனே சொல்லிட்டல்ல, அப்படியே ரொம்ப இழுக்கிற. அது வேற யாரும் இல்லை, நம்ம Anirudh ஐயா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இப்போ தளபதியோட மூவி பார்த்தோம்னா வெங்கட் பிரபு சார் டைரக்ட் பண்ணுறாரு. அந்த மூவியில் மட்டும்தான் அவர் இல்லை. ஏன்னா வெங்கட் பிரபு சாரை வந்து எப்பயுமே வந்து அவரோட தம்பி யுவன் தான் வந்து மியூசிக் போடுவார்.
இவன் இல்லாட்டி அது இவர் தான் போட்டிருப்பாரு.
வேற யாரு? நான் தான்.
அதாவது ஹிட் சாங் பார்த்தோம்னா நிறைய கொடுத்துருந்தாரு. அவர் ஏதாவது மியூசிக் போட்டாங்கன்னா 1-2 சாங் வந்து ரொம்ப ஹிட்டாகி வைரல் ஆகும். அதுக்காண்டி அவர் வந்து நிறைய மூவி கொடுத்தாங்க, ஓகே. ஆனால் எல்லா மூவியுமே அவருக்கே கொடுத்தோம்னா எப்படி
நியாயமா அது?
எப்படி
எப்படி?
ஏய், எந்த மாதிரி சொல்லித்தோடா.
ஆனால் அந்த சாங் வந்து நம்ம ஏன் Anirudh சார்கிட்ட போய் நம்ம கொடுக்குறோம், அதுதான் இப்போ கேள்வியாகவே இருக்குது.
எவ்வளோ சூப்பரான மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஒரே ஆளுக்கு கொடுக்கும்போது ஒரே டைப் ஆஃப் மியூசிக் தான் நமக்கு கிடைக்கும். பெரிய பெரிய மியூசிக் பார்த்தோம்னா நமக்கு நிறைய இனோவேஷன் நமக்கு கிடைக்காது. புது புது மியூசிக் டைரக்டருக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கும்போது தான் new type of song கிடைக்கும். நமக்கு நியூ டைப் ஆஃப் டியூன் தான் நமக்கு நிறைய கிடைக்கும்.
சாரி சுதாகர், அதாவது அந்த பாட்டோட வைப்பு என்னையும் உள்ள இழுத்துருச்சு. உங்களுக்கு நம்பிக்கை இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இந்த வைப்பை உங்களுக்கு அனுப்புறேன், இந்தாங்க புடிச்சுக்கங்க.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல உண்ட கள்ள.
அனிருத்தும் டிஃப்ரெண்ட்டான மியூசிக்லாம் போடுறாரு தான், ஆனால் அதை ஒரே வாய்ஸில் கேட்கும்போது அதை கேட்க கேட்க நம்மளுக்கே இரிட்டேட் ஆகிடும் கொஞ்ச நாளில்.
ஏன்னா அவருடைய ஒரு டோன் இருக்கும், ஒரு பேசிக் ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பார். அந்த ஃபார்மேட்டில் தான் அவர் மியூசிக் பண்ணுவார். அதே வந்து இன்னொரு டேரக்டர் வராருன்னா அவர் கொஞ்சம் ஃபார்மேட் சேஞ்ச் பண்ணுவார். அப்படி ஒவ்வொரு டேரக்டர் எல்லாருமே வேறு வேறு மியூசிக் டைரக்டர் கொடுக்கும்போது ஒவ்வொரு ஃபார்மேட் யூஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாங்ஸ் கிடைக்கும், நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டியூன் கிடைக்கும். நமக்கு
அதுவும் நம்ம கேட்குறதுக்கு இதமாக இருக்கும்,
ஏதாவது இருக்கும்,
இதமாக இருக்கும்.
ஓ அப்படியா?
கேட்கும்போது
அது எல்லாருக்குமே தெரியல. ஒரு விஷயத்தை நம்ம திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அது சகிப்புத்தன்மை வந்துடும். இப்போ நம்ம ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்றோன்னா ஃபஸ்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டாலும் திகட்டிடும். அது மாதிரி தான் இப்போ Anirudh மியூசிக்கும் கேட்க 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 அதை ஒரே வாய்ஸில் கேட்கறதுனாலேயே என்னமோ அந்த மியூசிக் நம்மளுக்கு பிடிக்காம போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் வந்து இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கிற இன்ஸ்டாகிராம் மெயினாக சொல்லலாம். இன்ஸ்டாகிராமில் வந்து இப்போ எந்த பாட்டு ட்ரெண்டிங் ஆனாலும் முதல்ல இன்ஸ்டாகிராமில் போட்டுருவாங்க. போட்ட கொஞ்ச நாள்லேயே கேட்க முடியாத அளவுக்கு அதை திரும்ப திரும்ப போட்டு நம்மளை கொன்றுவாங்க. அதே மாதிரி இப்போ ஒரே வாய்ஸை திரும்ப திரும்ப அந்த வாய்ஸ் நமக்கு இன்ஸ்டாகிராமில் கேட்கும்போது அது எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
என்ன எப்ப வந்தது?
ரத்தம் இப்போ மையால.
எப்படி வந்தது? மையால வல்லடா மடையா, மண்டையை புடிச்ச ஆட்டம்னால வந்ததுடா.
முன்னாடியாவது ஹாரிஸ் ஜெயராஜ் அவர் போடுற மியூசிக் பார்த்தோம்னா அதே இன்ஸ்டாவில் தான் இன்னும் ரீல்ஸில் போய்கிட்டு தான் இருக்குது. 100 இல்லை 1000 முறை கேட்டாலும் அது கேட்டுக்கிட்டே தான் இருக்க தோணும் மெலடி.
நான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு இப்போ தான் நம்ம முக்கியமான கண்டென்ட்டுக்கே வரப்போகிறோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அதாவது இப்போ Anirudh அவர் கம்போஸ் பண்ணுற எல்லா மியூசிக்லையுமே பார்த்தோம்னா மோஸ்ட்லி ரெண்டு சிங்கர் தான் இருப்பாங்க. அது யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அது நானு. அது நானு.
அவர் வந்து முக்கால்வாசி சாங் அவர் கம்போஸ் பண்ணுற சாங்க்கு அவரே பாடியும் செஞ்சிடறாரு. அதாவது மற்ற சிங்கருக்கு பார்த்தோம்னா சான்ஸ் கிடைக்கிறது ரொம்பவும் கஷ்டமாக தான் இருக்குது. சில படத்தில் மட்டும் தான் சில சிங்கருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு.
ஆனால் அவர் ஏன் மற்றவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல அப்படின்னு நம்மளால் கேட்கவும் முடியாது. ஏன்னா அது அவரோட மியூசிக் அது.
இந்த ஏரியால நீ மட்டும் தான் கடை வச்சிருக்க, வேற யாரும் இல்லைன்னு ஆணவத்தில் ஆடுறல்ல. உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
ஆனால் ஒரு பாட்டு பாடுறாருன்னா இதை நான் நல்லா இல்லைன்னு சொல்லவும் முடியல. ஆனால் அந்த வாய்ஸ் வந்து எல்லா பாட்டுக்கும் மேட்ச் ஆகுது.
யார் அவன்? என்ன மந்திரம் ஏதாவது தெரிஞ்சு வச்சிருக்கானா?
தெரியல தலைவர.
ஏன் கொடுக்குற மாட்டுறாருன்னு தெரியல. இனிமே அவர் மற்ற சிங்கருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது மற்ற சிங்கர்ஸ் அவங்களோடும் வந்து இம்ப்ரூவ் அவங்களுக்கும் ஒரு சான்சஸ் கிடைக்கும். அவங்களும் நிறைய பாட்டு பாடுவாங்க.
உங்களுக்கு புரியுது சார், ஆனா அந்த போனுக்குள்ள இருக்க நாய்க்கு தான் புரிய மாட்டேங்குது.
ஏன்னா இவர் வந்து மியூசிக் டைரக்ட் பண்ணுறாரு, சிங்கராகவும் இருக்கார், double talented person. But he some persons only singing only.
No மச்சி, இங்கிலீஷ்லாம் கலக் கலக்குன்னு கலக்குற.
I don't know why இங்க வந்தாலே இங்கிலீஷ் ஆட்டோமேட்டிக்கலி கம்மிங்.
ஆனால் அவருக்கு மிமிக்ரி தெரியல. மிமிக்ரி தெரிஞ்சிருந்தால் லேடிஸ் வாய்ஸும் அவரே பாடியிருப்பார். இது மாதிரி ஜோனிதா காந்தி சில லேடிஸ் சிங்கருக்கு சான்ஸ் எல்லாமே இருந்திருக்கும். அவர் வந்து இதை மட்டும் தான் இன்னும் பண்ணாமல் இருக்கார். கூடிய சீக்கிரத்தில் அதுவும் பண்ணாலும் பண்ணலாம், நம்ப முடியாது.
அப்ப போகணுங்கிற என்ன இருந்துச்சா உனக்கு?
குழந்த மாதிரியே குணங்குறானே.
அதாவது ஒரு ஃபீல்டில் வளர்ச்சினா எல்லா சைடு இருந்தால் தான் வளர்ச்சி. ஒரு சைடு மட்டும் இருந்துச்சுன்னா அது பேர் வளர்ச்சி இல்லை, வீக்கம். அந்த வீக்கம் தான் இப்போ இருக்குது. இந்த வீக்கத்தை சரி பண்ணணுன்னா எல்லாத்துக்குமே எல்லாருமே சான்ஸ் கிடைக்கும்போது தான் அந்த வீக்கம் வற்றி வளர்ச்சி சைடு நம்ம போவோம். ஏன்னா வீக்கம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வெடிச்சிடும், வளர்ச்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஜெயிச்சிடும்.
ஆனா 3Dல படம் எடுக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய மெசேஜ் சொல்லிட்டியாடா.
இந்த வீடியோ வந்து Anirudh மேலே இருக்கிற பொறாமையில் நாங்கள் அந்த வீடியோ பண்ணல. மற்ற மியூசிக் டைரக்டர்ஸுக்கும் மற்ற சிங்கர்ஸுக்கும் சான்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை பண்ணியிருக்கோம்.
திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா.
ஏன்னா இப்போ பண்ணுற எல்லா மியூசிக்கும் இவர் ஒருத்தரே பாடுறது தான் இப்போ பிரச்சனையாகவே இருக்குது.
நான் திறந்ததை நானே மண்ணு போட்டு மூடிடுறேன்.
கொஞ்ச நாளாக இந்த ஒரே வாய்ஸை திரும்ப திரும்ப கேட்கும்போது நம்மளுக்கே என்னவா இருக்குன்னு உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா, அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
அதனால் மற்ற சிங்கர்ஸுக்கும் சான்ஸ் கொடுங்க, மியூசிக் டைரக்டர்ஸுக்கும் சான்ஸ் கொடுங்க. அப்போ தான் நம்ம வருங்கால சந்ததி வளர்ந்து வரும்.
நான் மியூசிக் போட்டுக்கிட்டு இருக்கேங்க.
கையா குடியா. தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் வரணும். இப்போ மியூசிக் போகணும்னா போட்டிருக்கியா? மியூசிக் ஏதாவது போட்டு காட்டு.
அப்பாலாம் அடிச்சண்டா பாங்க, பிடி இருந்தா கொடுத்துட்டு போங்க.
இப்போ நாங்கள் சொல்லும் போது கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ தான் நம்ம ஒரே வாய்ஸ் தான் கேட்டுட்டு இருக்கணும்னு நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்கள், அது உங்களுக்கே புரியும்.
என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
இந்த வீடியோவை Anirudh கன்னிஸ் நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு கமெண்ட்டில் வந்து கதற வேண்டாம்.
ஏன்னா கதர்னா எங்கள் காதில் உழுகாது.
நான் ஒரு செவிட்டு புண்டை, என் காது இருக்கு பாத்தியா, அது கேட்காது.
ஏன்னா நாங்கள் சொன்னது எல்லாம் முற்றிலும் உண்மை, உண்மை, உண்மை.
சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
அவ்வளோதான், ரொம்ப பேச வேணாம். இதே உங்கள் டைம் ரொம்ப எடுத்துட்டோம். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது
enna pesalam,
என்ன வேணாலும் பேசலாம்.
நான் உங்கள் ஏகே
வித் VK.
மட்டும் இல்ல, இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணாம, ஷேர் பண்ணாம, கமெண்ட் பண்ணாம, சப்ஸ்கிரைப் பண்ணாம போறா பாரு, அவனுக்கு சபத்தா மட்டும் இல்ல, நம்ம சாத்தூருக்கு பஸ் கூட கிடைக்காது.